அப்போது நீ செய்திருந்தேயானால் நீ ஒரு நியாயவாதி என்று சொல்லுவேனடா. நற்காரியத்தை விட்டாய், துர்காரியத்திற்கு ஈடுபட்டாய், அடுத்தவனோடு துணைக்கு நின்ற அன்பு என் மீது விட்டாய். நீ செய்ததெல்லாம் நல்லதே அல்லடா. ராமா, ஐயோ, நான் எதை நினைத்து எப்படி நான் பேச போகிறேன் ஒன்றும் தெரியவில்லையே. நான் பொழுது வருகிறேன். ராமா, நீ என்ன செய்வா? நீரளவே ஆகுமாம் நீராம்பல், நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு, தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவே ஆகுமாம் குணம் என்றபடி உன் குலத்திற்கேற்ற துர்ப்புத்தி உன்னையும் விட்டு போகவே இல்லை. டேய், இது உன்னுடைய வம்ச பரம்பரை. வாழை அடி வாழை. உன் தந்தை எப்படி இது போன்று செய்தானோ அதே போன்று நீ தானா செய்கிற. இது உன்னுடைய வம்ச பரம்பரைடா. உன் பரம்பரையிலே இது பிறந்தது. ஏனென்றால் ஒரு சமயத்தில் குருபுத்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு மகன் தாய் தந்தைகளை காவல் வைத்து தூக்கி செல்லுகின்றான். தூக்கி செல்லும் பொழுது கானகம் போகின்ற மகனே, சலபோசா முனியுடைய மகன் குருபுத்திரன், மகனே எங்களை காசி யாத்திரைக்கு தூக்கி செல்லு, பல நதிகள் புண்ணிய நதிகளை தீர்த்தமாட வேண்டும், தெய்வ வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். கண் பார்வை இழந்த அந்தணர்கள் அந்த மகனாகப்பட்ட குருபுத்திரன் அந்த சலபோசா முனிவர் தன்னுடைய தாயும் தந்தையும் முன்னும் பின்னுமாக காவலில் வைத்து தூக்கி செல்லுகின்றான் கானகம் வழியாகவே. கானகம் வழியாக போகும் பொருட்டு தாய் தந்தைக்கு தாகம் அதிகமாகிவிட்டது. அந்த நேரத்தில் மகனே குருபுத்திரா, தாகம் தாகம், தண்ணீர்ப்பா, தண்ணீர் கொண்டு வாடா மகனே, என் உடலை விட்டு என் ஆவி போய்விடும் போல் தெரிகிறது, என் உயிர் போயிடுடா போயிடுடா, ஓடுறா மகனே, எங்கேயாவது என்னை பத்திரமா வைத்து விட்டு போய் தண்ணி கொண்டு வாடான்ற கானகத்தை போகும். அந்த நேரத்தில் உன்னுடைய தந்தை தசரதன் யானைகளை வேட்டையாட வேண்டுமே என்று யானைகளை வேட்டையாட ஓடி வந்தான் கானகம். அங்கே இருக்கக்கூடிய யானைகள்லாம் வேட்டையாடினான். அடிபட்ட யானைகள்லாம் ஓடி மறைந்தது. சில யானைகள் மடிந்தது. ஓடி யானையை மீண்டும் அதை அடிக்க துணியலாமா? அவன் என்ன சொல்றான், எல்லாம் முன்புறமாகவே நின்று முன்னதாகவே நின்று பானம் விடுவார்கள். உன்னுடைய தந்தை தசரதன் மட்டும் பின்னோக்கி பார்த்து விட்டு வீரர்களை கொள்வார்கள். எதிரிகளை கொல்லக்கூடிய சாமர்த்தியம் உள்ளவனுடைய தந்தை. அப்படி இருக்க இந்த யானைகள், ஓடிய யானைகள் இந்த நீரோடைக்கு மீண்டும் வரும் தண்ணீர் அருந்துவதற்காகவே இந்த நீரோடு இந்த மரத்தின் மறைவிலே மறைந்திருக்க வேண்டுமே என்று மரத்தின் மறைவிலே மறைந்திருந்தால் அவனுடைய தந்தை தசரதன். யானை வரும் என்று. அச்சமயத்திலே சலபோசா முனிவருடைய மகன் குருபுத்திரன் தாய் தந்தையை தண்ணீர் கொண்டு போக வேண்டும் என்று அந்த நீரோடைக்கு வருகின்றான். கெண்டியை கொண்டு வந்து, கெண்டிகை என்றால் சொம்பு, தண்ணியை அள்ளுகின்றான். தண்ணியை முண்டெடுக்கும் சமயத்தில் கொட்ட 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 சொம்புக்குள் நுழைந்தது. மறைந்திருந்தானே உன்னுடைய தந்தை தசரதன் சக்கரவர்த்தி மரத்தின் மறைவிலே யானைதான் மீண்டும் வந்து ஜலம் அருந்துகிறது அப்படி என்று நினைத்து பின்புறமாகவே பானத்தை ஏகி அதை கொல்ல வேண்டும் என்று பின்புறமாகவே பானத்தை ஏகிறான். முன்னாடி பார்க்கல. முன்னாடி பார்த்திருந்தால் சிறுவனா யானையா என்று தெரியும். பின்புறமாகவே பானத்தை ஏகிறான். அரியா சிறுவன் மார்பை தைக்க, அம்மா அப்பா ஐயோ அம்மா அப்பா துடி துடித்து செத்தனடா, துடி துடித்து செத்தனடா அந்த சிறுவனுடைய தந்தை செய்த வேலையை.
தண்ணி குடி.
சொல்றேன், தண்ணி குடிக்கிற சாகத்தான் போற. இந்த வார்த்தை என்ன செய்தார்? சுற்றுமுற்று பார்த்தான். ஐயோ சிறுவனுடைய குரல் கேட்கிறது என்று தசரதன் ஓடி வந்து பார்க்கும் சமயத்தில் சிறுவனுடைய மார்பிலை தைத்து அப்பொழுதே இறந்து விட்டான். ஓடி பார்த்தான். சுற்றுமுற்று பார்க்கும் சமயத்தில் அங்க அந்த அந்தணன் குரு, அதாவது சலபோசா முனிவர் தன்னுடைய தாயும் கணவன் மனைவியாகவே என்ன செய்கிறார்கள்? தண்ணீர், மகனே குருபுத்திரா குருபுத்திரா எங்கடா போயிட்டு எங்கள் உடலை விட்டு எங்கள் உயிர் பிரிய போயின்னு தண்ணீர் கொண்டு வாடா என்று உயிருக்கு அங்கே போராடுகிறார்கள். இந்த சிறுவன் இங்கே உன் தந்தையின் பானம் தைத்து இங்கே இறந்து விட்டான். அந்த நேரத்தில் உன்னுடைய தந்தை என்ன சொல்றான்? ஐயா அந்தனரே, நான் அயோத்திக்கு இறைவன், என்னுடைய பெயர் தசரத சக்கரவர்த்தியே, உன் மகனை நான் யானை என்று அறியாமல் கொன்று குவித்து விட்டேன் என்கிறான். இது என்னடா நியாயம்? டேய், நியாயம் இல்ல, ஞானம் இருக்கணும். முன்னோக்கி அவர்கள் முன்னாகவே நோக்கி பானத்தை ஏகாம உன் தந்தை செய்த தவறு என்ன? பின்னோக்கி பானத்தை ஏகினா அறிவா சிறுவன் மார்பை தைத்து, முன்னோக்கி பானத்தை ஏகியிருந்தால் அது யார் எவர் என்று தெரிந்திருக்கும். அடா பாவி, நீ யாராக இருந்தால் என்ன? நீ அயோத்திக்கிறவன் என்னை மன்னித்து விடு என்கின்றாயே, உனக்கு மன்னிப்பு என்பதே கிடையாது. நான் எப்படி இந்த நேரத்தில் புத்திர சோகத்தில் இருக்கின்றனோ அதே போன்று நீயே புத்திர சோகத்தால் இறக்க கடவுது என்று பானத்தை கொடுத்தான். ஒரு சிற்றனை அன்றொரு நாள் உரைத்தாலே என்ன உரைத்தார்? ஆயுசுய் உலகமெல்லாம் பரதனே ஆள நீ போ, தாயினும் தடைகள் தாங்கி தவமதை தான் மேற்கொண்டு. ராமா, ஆயுசுய் உலகம் என்னும் பரதனே ஆள நீ போல் தாயினும் தடைகள் தாங்கி தவமதை தான் மேற்கொண்டு பூயினும் புண்ணிய துறைகள் ஆடி, பூ எனும் வெண்காணி புண்ணிய துறைகள் ஆடி, 7 2 ஆண்டில் மாயனை எண்ணினார் உனது தந்தை. மகனே ராமா, கண்ணே மகனே ராமா, ஆ ஆ மகனே, 14 வருடம் உங்க அப்பா அவருடைய தந்தையை கானக போக சொன்னான்னு சொன்னா அதை மறைமுகமா சொல்றான். 7 7 2 ஆண்டு, 7 7 14, 7 7 2 ஆண்டு, அதை கழித்து உன்னுடைய தந்தை வருஷம் இருப்பான்னு சொல்லும் சமயத்தில் நீ என்ன செய்தாய்? கானகம் புறப்பட்டாய். நீ புறப்பட்ட உடனே ஐயோ மகனே ராமா, கானகம் போகின்றாயடா, நான் பெற்ற செல்வமே, 4 வேதத்துக்கு 4 வேதத்துக்கு முதல் பிறந்த மகனாச்சே, நீண்ட நாட்கள் பிள்ளை இல்லாமல் கலைக்கோட்டி முனிவரை வைத்து அதாவது புத்திர காமாசி யாகத்தை செய்து தேவபாயாசத்தில் பிறந்தவர் 3 பாகமாக பிரித்து கொடுத்து முதல் மனைவிக்கு கோசலைக்கு நீ பிறந்தாய். எப்படி பிறந்தாய்? சித்திர மாதம் 9ஆம் தேதி நவம திதி, அதாவது மணிபூர நட்சத்திரம் கூடிய சுபத்தில் இந்த கடக லக்கணத்தில் கருத்த நிறத்தோடு பிறந்தாய். உன் மகன், உன்னுடைய தந்தை சந்தோஷம் அடைந்தார். அது மட்டுமல்ல, பரதன் பிறந்தான், லட்சுமணன் பிறந்தான், சத்ருக்கனன் பிறந்தான். 4 பேருக்கு 4 பிள்ளைகள் பிறந்தீர்கள். மூத்த மகன் பிறந்தவுடனே கானகன் போகின்றானே, பட்டாபிஷேகம் நின்று விட்டதே என்று புத்திர சோகத்தாலேயே சேத்தான் அவருடைய தந்தை. ஏன்? அன்று அந்த அந்தணன் கொடுத்த சாபம் உன் தந்தைக்கு இன்றும் பலித்ததுடா. அந்த அந்தணன் கொடுத்த சாபம், நான் எப்படி புத்திர சோதி என் புள்ள சோகத்தால் நான் சாகணும் தசரதா, அதே போல உன் புள்ள சோகத்திலேயே நீ சாகணும் நான் சொல்றேன். அந்த அந்தணன் கொடுத்த சாபம் பலித்ததா? என்னடா, பெண்ணை கொன்ற பெருமான விழிக்கின்றாய்.
வாலி தம்பியை துரத்தியவள் தையலை வசப்படுத்தி, தம்பியை துரத்தியவள் தையலை வசப்படுத்தி துன்புற செய்து நீயும் தோகையை அபகரித்தாய். நம்பிய உனது பின்னோர் நளின பாதம் வந்தடைந்தான். நம்பிய உனது பின்னோர் நளின பாதம் வந்தடைந்தான். கும்பிடுவோர்க்கு இந்த குணமுறை இது செய்தேனே.
வாலி, நீ மிக திறமையாகவே பேசுகிறாய்.
ஜூப்பு ஜெர்மனுக்கு
ஏன் பேச மாட்டாய்? அரணை கண்டு அரிய பெரிய வரங்களை பெற்றவன் நீ.
ஆ?
இந்த அஷ்ட திக்கிலோர் அதிர்ச்சி அடையும் வண்ணம் அங்கதன் என்ற மகனை என்றவன் நீ.
அந்த ஜெர்மனுக்கு அவருக்கு கரெக்டாக இல்லை.
அது மட்டுமல்ல, அமிர்தத்திலே பிறந்த தாரை என்ற பெண்ணை மணந்தவன் நீ. இவ்வளவு பெருமைகள் இருந்தும் என்ன பலன் இருக்கிறது? மாற்றான் மனைவியின் மீது ஆசைப்பட்டாய், அன்றே நீ பெற்ற வரத்தின் மகிமையை கெடுத்துக் கொண்டாய். ஒரு பாவமும் அறியாதவன் உன்னுடைய தம்பி, அவனை பகைவனாக நினைத்துக் கொண்டாய். உன்னுடைய குலப்பகைவன் ராவணன், அவனை நண்பனாக ஏற்றுக்கொண்டாய். இதுவெல்லாம் தவறில்லையா?